இஸ்லாத்திலே ஒரு வெற்றிகரமான முஸ்லிம் எப்படி இருக்க வேண்டும், அப்ப அவன் எப்படி வாழுதல் வேண்டும் என்பதை சொல்கின்றது இந்த இஸ்லாம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று தியாகம் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக விபச்சாரத்தை விட்டு விலக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல இருக்க வேண்டும். தைரியமாக இருக்க தாவூத் அலைஹிஸ்ஸலாம் போன்று இருக்க வேண்டும். நன்றி உணர்வுடனும் ஞானத்துடனும் இருக்கவும் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று இருக்க வேண்டும். தூய்மையாக இருப்பதற்கு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று இருக்க வேண்டும். போராடுவதற்கும் பாடுபடுவதற்கும் இன்னும் அனைவர்களும் நமக்கு வேண்டும். இன்னும் முஃமின்கள் எல்லாம் சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்ற பேராசை உடையவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சுன்னாக்களை பின்பற்ற வேண்டும். அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ வேண்டும். அல்லாஹ் தஆலா அதற்காக தானே தன்னுடைய திருமறையிலே சொல்லும் பொழுதும் சூரத்துல் முஃமினிலே சொல்கின்றான், ஃபைதஸ்தவைத அன்த வ மம் அலல் ஃபுல்கி ஃபகுலில் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஜ்ஜானா மினல் கௌமில் லாலிமீன். ஃபைதஸ்தவைத அன்த வ மன் மஅக அலல் ஃபுல்கி ஃபகுல், நபியே நீங்க சொல்வீர்களாக, நீங்கள் ஏறிய நம்பிக்கை கொண்டவர்கள் எல்லாம் ஒரு கப்பலிலே ஏறினார்கள் அல்லவா, அவர்களோட நீங்கள் இருப்பீர்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள். அல்லது எத்தகைய என்றால் நஜ்ஜானா மினல் கௌமில் லாலிமீன், அநீதி இழைக்கப்பட்ட கூட்டத்தை விட்டு அல்லாஹ் தஆலா உங்களை காப்பாற்றினான் அல்லவா, அதற்காக நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்கள். அடுத்தபடி ஆயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உதுகுலுல் ஃபிஸ் சல்மின் கஃபத்தின், இஸ்லாத்திலே முழுமையாக நீங்கள் நுழைந்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது அவன் சொல்லிவிட்டான் என்றால் அதற்கு மறுபேச்சு இல்லை என்று சொல்லிவிட்டு நீங்கள் எல்லாரும் வெற்றி பெற்ற கூட்டத்தினரோடு இருப்பதற்கும் நபிமார்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அதே போல ஒரு சிறுதுளி அளவிற்கு வாழ்ந்து மறுமையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களோடு இருக்கும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.